திரு காவல்துறையில் இருந்திருக்கக்கூடிய திரு ராஜாராம், நிறைய கோரிக்கைகள்லாம் முன்வைக்கப்படுது. இப்படி ஒரு நிகழ்வு அப்படின்னு நடக்கும்போது இதை என்ன கோணத்தில் அணுகணும், பாதுகாப்பு கொடுப்பதில் தொடங்கி அதற்கான அனுமதி, அதுக்கு பிறகான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தவரை அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி கிட்ட வந்து ரிக்வஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த கட்சியோட மாவட்ட தலைவர் கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபத்தி ஏழாம் தேதி இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் இன்னார் இந்த தலைவர் வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணுவார், அதுக்கு மூன்று இடங்களை அவங்க கொடுத்துருக்காங்க, மூணுல ஏதாவது ஒரு இடத்த கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பேரில் காவல்துறை வந்து இந்த மூன்று இடங்களையும் பார்த்துட்டு அதில் இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கொடுக்குறப்போ அவங்களுக்கு சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னா அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே முடிக்கணும், அந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கண்டிஷன் பிரகாரம் இவங்க நடந்துட்டு இருக்கணும். அந்த கண்டிஷன் பிரகாரம் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து காலையில இருந்தே அங்கே கூட்டம் வர ஆரம்பிச்சிருது. குழந்தைகளை எடுத்துக்கிட்டு பெண்கள் அது மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இது மாதிரி பெண்கள், குழந்தைகள், அதை மாதிரி கர்ப்பிணி பெண்கள், வயதானோர் இவங்கெல்லாம் வர்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களும் தகவல் சொல்லியிருக்காங்க. பட் அவங்க ஆமாம், அதை யாரும் கேட்கல.
அறிக்கையும் கொடுத்திருந்தாங்க.
காலையிலேருந்தே கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சு. காலையிலேருந்தே இருந்து அந்த இடத்துல வந்து கவர் பண்ணி எல்லாம் உட்காந்துட்டாங்க. நேரம் ஆக ஆக அன்றைக்கி வெயில் வேற ஜாஸ்தி. பன்னிரெண்டு மணி அந்த நேரத்தில் அவங்க வர வேண்டியது. ஆனால் அவங்க அந்த சமயத்துக்கு வரல. பட் இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, டீஹைட்ரேஷன் ஆகி உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து எல்லாம் வெளியே போயிடுச்சு. அந்த இடத்த விட்டுட்டு இவங்க வெளியே போய் தண்ணி குடிக்கவோ சாப்பிடவோ போனாங்கன்னா அந்த இடம் பறி போயிடும். வேற ஒருத்தர் வந்து உட்காந்துருவாங்க, அந்த இடத்த கவர் பண்ணிடுவாங்க. அதனால அங்கேயே வந்து அவங்க தாக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க. நேரம் ஆக ஆக கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கு. அன்னைக்கு வந்து சனிக்கிழமை, அன்னைக்கு வந்து ஆக்சுவலா அங்க வார கூலி கொடுக்கக்கூடிய நாள். அப்ப ஈவினிங்ல அந்த கூலியெல்லாம் வாங்கிட்டு அவங்களும் அது வரைக்கும் வரலன்னு அவங்களும் அங்கே சேர ஆரம்பிச்சிட்டாங்க. பத்தாயிரம் பேர் இருக்கிற இடத்துல கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர்கிட்ட கூடிட்டாங்க. இந்த சமயத்துல இவங்க வர்றதுக்கு டிலே ஆகல. அங்க ரவுண்டானான ஒரு இடம் இருக்கு பிரிட்ஜு பக்கத்துல. அந்த இடத்துல வந்து அந்த வழியா தான் அவர் வரணும். அங்கே இந்த இந்த எக்ஸ்ட்ரா வந்த கூட்டங்கள் அங்கேயே நிற்கிறாங்க. அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் பேர் நிற்கிறாங்க. இவங்க அந்த வழியா வரையில அவங்க பார்த்துட்டு அப்படி போனா பரவாயில்ல, இவர் கூடவே ஒரு பேச்சை கேட்கணும்னு இவர் கூடவே வந்துட்டாங்க. ஆக ஏற்கனவே இருபதாயிரம் பேர் இருக்க இடத்துல இந்த இன்னொரு பத்தாயிரம் அங்கே சேர்ந்த உடனே கூட்டம் நெருக்கடி ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதுல வந்து சென்ட்ரா ஒரு வெஹிக்கிள் இருக்கு, அவரை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். இதுக்கிடையில மரத்துல எல்லாம் சில ஏறி இருக்காங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு கடைகளுக்கு முன்னாடி ஷெட்டு போட்டிருப்பாங்க, அலுமினியம் ஷீட்டு போட்டு அதுக்கு மேலே ஏறி நின்று இருக்காங்க. அப்போ அவங்க கீழே விழுந்து, அவங்க விழுந்து யார் மேலே விழுந்தாங்களோ அவங்க கீழே விழுந்து பக்கத்தில் ஓட மாதிரி இருந்திருக்கு, அதில் விழுந்திருக்காங்க. இப்படி ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து ஸ்டாம்பேட் ஆயிடுச்சு. இவர் பேச ஆரம்பிக்கையிலே இது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் பேச்செல்லாம் நிறுத்திட்டு அவர் கண்காணிக்கிறார், பார்க்குறாரு. அப்புறம் அவங்களுக்கு தண்ணி வேணும்னு கத்துறோம்னா தண்ணி பாட்டிலாம் எடுத்து போடுறாங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வருது, அவங்களை ஏற்றிட்டு போறாங்க. இது மாதிரி நிறைய பேர் ஏற்றிட்டு போறதை பார்த்த உடனே அவர் பேச்சையே கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சுட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இதுல காயம்பட்ட எல்லாரையும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போகல நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க.
நிறைய பேர் இறந்து போகிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த ஸ்டாம்பைடு. இந்த ஸ்டாம்பைடுக்கு காரணம் என்னன்னா, முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து இவங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு. காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கிறாங்க, குடிச்ச தண்ணி எல்லாமே வெளியே வந்துருச்சு.
ரைட்,
மேற்கொண்டு தண்ணி சப்ளை பண்ணல, உணவு சப்ளை பண்ணல.
ஓகே,
இதை வந்து அங்கே இருக்க நிர்வாகிகள் அவங்க தான் அரேஞ்ச் பண்ணுறாங்க.
சரி
அந்தந்த ஏரியாவிலேருந்து வரக்கூடிய நிர்வாகிகள் வந்து அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதுக்கெல்லாம் சப்ளை பண்ணி அவங்கள பார்த்துருக்கணும்.
சரி
காவல்துறையை பொறுத்தவரை இங்கே பத்தாயிரம் சொன்னதுனால அவங்க இருபதாயிரத்துக்கு எதிர்பார்த்து நூற்றி ஐம்பது பேர் போட்டிருக்காங்க. கூட்டம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக அவங்களால ஒரு ஐநூறு பேர் வரைக்கும் காவல்துறையை எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஆனால் போட்டாலும் அந்த கடைசி நேரத்தில் விஐபி வெஹிக்கிள் அங்கே வந்த உடனே அதே சமயத்தில் இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த ஜென்ரேட்டர் அது மூலமாக ஏற்படக்கூடிய லைட்டெல்லாம் வந்து இந்த மரத்தோட கிளைகளில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிளைகள் ஒடிஞ்சு வெளியில் அந்த லைட்டும் கீழே விழுந்து ஒடிஞ்சு போச்சு. அதனால அந்த லைட்டும் குறைஞ்சி போச்சு. ஸோ விஐபியை நோக்கி பார்க்குறப்போ அந்த அதிகமாக இருக்கக்கூடிய லைட் எல்லாம் குறைஞ்சிருச்சு. அப்போ கூட்டம் நெருங்க நெருங்க அவங்க நெருக்கி பார்க்குறாங்க, பக்கத்தில் போய் பார்க்கணும்னு.
சரி,
இந்த சூழ்நிலையில் ஸ்டாம்பேட் ஆகி போச்சு.
ஓகே. இல்லை, இந்த அவருடைய பரப்புரை முதல் இடம் இல்லை, இதுக்கு முன்னாடியே அவர் திருச்சியில் பண்ணார், அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், வெவ்வேறு இடங்களுக்கு போகும்போது காவல்துறைக்கு ஒரு மதிப்பு இருக்கும் இல்லையா, மதிப்பீடு இருக்கும் இல்லையா, இவருக்கு கூட்டம் வருது அல்லது இந்த கூட்டம் என்ன தன்மையோடு இருக்குது, ஏடிஜிபி அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார். அப்போ முன்கூட்டியே இப்போ கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இதை கணிக்க முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க எதிர்கட்சிகள்.
இப்போ அந்த அவருக்கு வந்து இது ஆறாவது கூட்டம்னு நினைக்கிறேன். ஆறாவது இட கூட்டம் பேசுகிறாரு. இந்த முதல் ஆமாம், அந்த முதல் கூட்டத்திலிருந்தே முதல்ல வந்து இந்த இருக்க கூட்டங்கள் சூழ்நிலையை வச்சு இவங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது.
பரப்புரையாக போனது வந்து மூணாவது. சரி,
கோர்ட்டில் போய் தான் அவங்க அனுமதி வாங்கிட்டு வராங்க. அவங்க முதல் கூட்டத்தில் அவங்களுக்கும் ஒரு அனுபவம் இருக்கும் இல்லையா அந்த கட்சிக்குன்னு. இதை மாதிரி அந்த பப்ளிக் வராங்க, இது மாதிரி பிஹேவ் பண்றாங்க, அவங்க நம்ம சொன்னா கேட்கறாங்களா, வெஹிக்கிளுக்கு முன்னாடி இத்தனை பேர் போறாங்களா, அதனால வெஹிக்கிள் மூவ் பண்ண முடியல, அவங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு அவங்களா ஒரு முடிவு எடுத்திருக்கணும்.
ரைட், ஓகே ஓகே.
அவங்க அதை வந்து அதை முடிவெடுத்து அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செஞ்சிருக்கணும். அதை அவங்க செய்யாம விட்டாங்க. காவல்துறையை பொறுத்தவரை இந்த இருபத்தி ஏழாம் தேதி அக்கரன்ஸ், இருபத்தி அஞ்சாம் தேதி அதே இடத்துல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு கூட்டம் நடக்குது. அதுக்கும் ஹெவியா கூட்டம் வந்திருக்கு. அதே இடத்துல அந்த அந்த இருபது அடி ரோடு இருநூறு அடி நீளம் அதுல தான் நடந்திருக்கு. அதுல எந்த பிரச்சனையும் நடக்கல. அந்த மூணு இடத்துலையும் இந்த இடம் தான் சேஃப்டியான இடம்னு சொல்லிட்டு இவங்க கேட்ட மூணுல ஒரு இடத்தை தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஏற்கனவே அப்ரூவ்டு பிளேஸ் தான், மீட்டிங் நடத்துறதுக்கு அப்ரூவ்டு பிளேஸ் தான். ஆனால் எதிர்பாராத கூட்டமும் இந்த கூட்ட நெருக்கடியும்,
இல்லை, அதில் தான் ஏடிஜிபி சொன்னதுலேருந்தே பார்த்தா கூட இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டத்தினுடைய தன்மையையும் அவங்க கணக்கிடுறாங்க. ஒரு அதாவது எண்ணிக்கை மட்டும் இல்லை, அந்த கூட்டம் என்ன விதமாக ரியாக்ட் பண்ணும், பிஹேவ் பண்ணும்.
ஆமா, எப்படி பிஹேவ் பண்றாங்க
அப்போ இது வேறு விதமாக பிஹேவ் பண்ணுறதுன்னு முன்னாடியே தெரியும் தானே இல்லையா? இப்போ நீங்கள் அதிமுக மாதிரி ஒரு கட்சி, அது வந்து ஆர்கனைஸ்டாக பழக்கப்பட்ட ஒரு கட்சி, அதனுடைய தொண்டர்கள் அவங்களுக்கு வந்து இது புதிதில்லை இந்த மாதிரி கூட்டங்கள் ஆட்டம்.
இவங்க, பிஹே கட்டமைப்பு
ஆனால் இவங்க தவெக அப்படி இல்லை, எல்லா இடத்துலையுமே மரத்தில் ஏறுறது அல்லது மின்கம்பங்களில் ஏறுறதுங்கிறது அதுதான் அறிக்கை வேற போகுது ஒரு முறையின் போது. அப்போ அதுக்கு இன்னும் கூடுதலாக ஏதாவது கவனிச்சிருப்பாங்க இல்லையா, கணக்கில் எடுத்திருப்பாங்க.
அதாவது நார்மலாக அவங்க போடக்கூடிய ஒன் எயிட்டிங்கிறத ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் பண்ணியிருக்காங்க.
சரி
என்ன கேட்டால் அதே கரூர்லேயே டிஎஸ்பி பெட்டாலியன் இருக்கு.
சரி,
அந்த பெட்டாலியனுக்கு தகவல் சொல்லி அங்கிருந்து ஸ்ட்ரென்த்து மேலதிகாரி மூலமா கேட்டு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கலாமோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது.
ஓகே, பேசலாம். முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். திரு ஷியாம் அவருடைய இணைப்பு கிடைச்சிருக்கு, அவர்கிட்ட பேசலாம். கோடீஸ்வரனை வரவேற்க. திரு ஷியாம், நம்ம மன்னிக்கணும், உங்களுடைய இணைப்பு துணிக்கப்படுந்தது, நீங்கள் சொல்லுங்கள். எஸ்
நீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றுக்கு இது வந்து இழுக்குதான். ராஜாராம் அவர்கள் வந்து நிகழ்வுகளை சொன்னார், அதுக்குள்ள நான் போக விரும்பல, அது சரியா கூட இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அரசியல் பாரம்பரியம் இருக்கு, அந்த பாரம்பரியத்துக்கு இது இழுக்குதான். காரணம் என்னவென்றால், நாங்களும் இந்த ஐம்பது அறுபது வருட காலத்துல எத்தனையோ கூட்டங்களை எல்லாம் பார்த்துருக்கிறோம். எப்படி வெல் பிஹேவ்டா இருந்தாங்க, வெல் ஆர்கனைஸ்டா இருந்தது, இதையும் பார்த்துருக்கிறோம். இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்ட காலகட்டத்திலேருந்து நாங்கள் வர்றோம். பெரிய பெரிய கூட்டங்கள், ஜன நெருக்கடிகள், இறப்புகள் எல்லாத்தையும் பார்த்துருக்குறோம். நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த உதாரணம் கும்பகோணம். எம்ஜிஆர் அவர்கள் இங்கே திரும்பி வரும்போதே மிகப்பெரிய கூட்டம் மீனம்பாக்கம் விமான நிலையத்துக்கு எதிர்த்தாப்புல போட்டப்ப கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. அது எப்படி வெல் பிஹேவ்டாக இருந்தாங்க, இதெல்லாமே நமக்கு நன்றாக தெரியும். இதை தாண்டி நம்ம பார்க்க வேண்டியது என்பது ஒரு நபர் விசாரணை கமிஷன் உங்களோட தலைப்பு. ஒரு நபர் விசாரணை கமிஷனை நம்ம அப்ஜெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இதே அருணா ஜெகதீசன் முன்னாடி நானும் வாதிட்டு இருக்கிறேன், ரொம்ப ஃபேர் ஜட்ஜு அவங்க தான், ஸ்டெர்லைட்டுக்கும் அவங்க தான் ஜட்ஜு. அப்போ ஏற்கனவே நிறைய வேளச்சேரியில் ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, நிறைய பேர் கொல்லப்பட்டார்கள், அதுக்கும் அவங்க தான் ஜட்ஜு.
ம் ம் ம்
ஸோ அவங்கள நம்ம வந்து அவங்க ஒருதலை பட்சமாக இருப்பாங்க, இல்லை அரசாங்கம் போட்ட ஒரு ஒரு நபர் கமிஷன் எங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை அப்படி சொல்வது பொருத்தமுடைத்தது அல்ல.
ம் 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 ம்
அதே நேரத்தில் சிபிஐ விசாரணை, இப்போ ஸ்டெர்லைட் மேட்டர் ஒரு நபர் விசாரணை கமிஷன் நடக்கும்போதே சிபிஐ விசாரணை நடத்துச்சு, ஒரு பேரலல் என்கொயரி நடந்தது.
ம் ம் ஓகே.
நடந்து அவங்க ரிப்போர்ட்டு கொடுக்கறதுக்கு ஏழு வருஷம் ஆயிடுச்சுங்க. போன வருஷம் ஜூன் மாதம் கொடுத்தாங்க. அது மெட்ராஸ் ஹை மதுரை ஹைகோர்ட்டில் ஸ்டில் பெண்டிங் தான். அப்போ சிபிஐ விசாரணை கமிஷன் லேட்டாக தான் வரும், எவ்வளோ தான் கொடுத்தாலும். ஆனால் ஒரு டிமாண்ட் இருக்குது.
ம்
டிமாண்டுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அரசாங்கம் வந்து இதை வந்து ஒருதலை பட்சமாக திருத்திரும் அப்படிங்கிற எதிர்கட்சிகள் எழுப்புகிற சில சந்தேகங்கள். அதையும் தாண்டி இதில் வந்து சதி, கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்கு என்று சொல்லும்போது அரசே வந்து சிபிஐ விசாரணைக்கு ஆர்டர் போட்டுடலாம். அதில் ஒன்றும் தவறு இருக்கிறதா தெரியல. அதில் வந்து அரசாங்கத்துக்கு வந்து ஒரு அவமானம்லாம் இல்லை. ஏற்கனவே வந்து அஜித்குமார் கொலை வழக்கில் சூமோட்டோவை தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்கிறோம். இங்கே இருக்கிற பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஓகே சொன்னால் தான் சிபிஐ விசாரணைக்கு வர முடியும். நம்ம ஜென்ரல் பிளாங்கெட் பெர்மிஷனை நம்ம எடுத்துட்டோம். எனவே ஒரு பத்திரிகையாளனாக என்னோட பார்வை என்னன்னா, தாராளமாக சிபிஐ விசாரணை நடக்கலாம், ஒரு நபர் விசாரணை கமிஷனும் தொடர்ந்து நடத்தலாம். ஏன்னா அது ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிஷன் தான் ஒரு நபர் விசாரணை கமிஷன்.
ம் ம்
சிபிஐ வந்து கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன், ரெண்டு கடையில் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
சரி.